இன்றைக்கி நாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம கண்டினியூவாக வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 100 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து உங்களுடைய ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம போகலாம். குரோதி வருடத்தோட ஆவணி மாதம் முடிஞ்சு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது அப்படிங்கிறது இல்லை, பெருமாளுக்கு உகந்ததொரு மாதம் எல்லாருக்குமே தெரியும். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால வைணவ ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா மாமிச உணவு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு புனிதமான ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதற்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆட்சி, உச்சம், பரிவர்த்தனை, வக்ரம், இப்படி சகல விதமான ஒரு மாற்றங்களும் இந்த ஒரு மாதத்தில் கிரக நிலைகளில் இருக்குது. அதாவது புத்திகாரகன் புதனுடைய வீடான கன்னிராசியில் சூரிய பகவான் மாதம் முழுக்க இருக்கிறாரு. அதே புதனுடைய இன்னொரு வீடான மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. புதன் மாத தொடக்கத்தில் சிம்ம ராசியில் இருக்காரு. 3ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு போயிட்டு ஆட்சியும் அடைகிறாரு, உச்சமும் அடைகிறாரு. 20ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்கு போயிடுவார். சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. 3ஆம் தேதி துலாம் ராசிக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று உட்கார போறாரு. 28ஆம் தேதி அன்னைக்கு விருச்சக ராசிக்கு போக போறாரு. இதோட குரு பகவான் ரிஷபராசியில் இருந்துட்டு 29ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. சனி பகவான் மாதம் முழுக்க கும்பம் ராசியில வக்ரம் அடைகிறாரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இந்த கிரகங்களுடைய ஒரு ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அந்த ஒரு வகையில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடனால் அவமானப்பட்டு பல எதிர்பார்ப்புகளை கொடுக்கின்ற, அதாவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்ற உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது என்ன கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கன்னிராசி நேயர்களே, that means கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வருட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஆனாலும் இப்போ சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இந்த ஒரு மாதத்தோட கடைசியில் குரு பகவானும் வக்ரம் அடைய போகிறாரு. அதாவது குரு பகவானுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வீட்டில் இருந்துட்டு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதாவது ஓடுனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்துக்கிட்டு ராசியை பார்க்குறாரு. சனி பகவான் 6ஆம் வீட்டில் ருணரூக சத்துருஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்காரு. இவ்வளோ நல்லதொரு இடம் தான் அப்படின்னா கூட சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு. 5க்கும் 6க்கும் அதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. அப்படிங்கும்போது இந்த 5ஆம் இடத்த அதிபதி அப்படிங்கிறனால பிள்ளைகளால் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இந்த மாதிரி பூர்வீக சொத்து ஏதாவது வச்சுருக்கேன், தாத்தா சொத்து, பாட்னா சொத்து, முப்பாட்னா சொத்து, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் பாகம் பிரிக்கணும் அப்படின்னா இப்போ அது அப்படியே கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், இழுப்பறியாக இருக்கும். நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத விட கூட இருக்கக்கூடிய பங்காளிகள் அண்ணன் தம்பிகள் ஒத்து வர மாட்டாங்க. அவங்க பேசும்போது நமக்கு எங்கேயாவது வேலை இருக்கும். அப்படியே இல்லை சரி உட்காந்து பேசி முடிச்சிருவோம் அப்படின்னா ஊரில் 4 முக்கியஸ்தான் இருப்பாங்க, பேசி முடிக்கிறதுக்கு அவங்க வர மாட்டாங்க. இப்படியே ஒன்று கிடக்க ஒன்று இழுத்துக்கிட்டே போகும். நீ முன்னாடி வச்சுக்கோ, நான் பின்னாடி வச்சுக்கிறேன், இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதிரி உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை கொஞ்சம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஏன்னா 6ல் சனி இருக்காரு அப்படிங்கும்போது ருணரோக சத்துருஸ்தானம், கடன், நோய், பகை, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருந்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே அவர் அழிச்சிருவார். ஆனால் அவர் பலம் இழந்து போயிட்டாரு அப்படிங்கும்போது ஒரு கடன் லேசாக தலை தூக்கும், நோய் லேசாக தலை தூக்கும், எதிராளிகள் லேசாக தலை தூக்குவாங்க, இதெல்லாம் இருக்கும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சனி அங்கே இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. அதே நேரத்தில் குரு பார்வை அப்படிங்கிறது ராசியில் இருக்குது அப்படிங்கிறதுனால பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. வருட கிரகங்களில் என்ன பிரச்சனை அப்படின்னா களத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறத கொடுப்பாரு. மனைவி நம்மளை விட ஒரு படி மேலே இருப்பாங்க. லேசாக ஒரு சத்தம் என்னான்ட்டு போதும் ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு தான் விடுவாங்க. ஸோ அதனால் குடும்பமான வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனையில் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகணும். ஊருக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்குது, வேலை பார்க்குற இடத்துல 1000 பிரச்சனை, தொழில் செய்யக்கூடிய இடத்துல 1000 பிரச்சனை அப்படின்னா அதை அப்படியே அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். அதை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பஞ்சாயத்து பெருசாக தான் ஆகும். அதே மாதிரி வீட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போயிடுச்சு அப்படின்னா ஆஃபீஸ் வேலை அப்படிங்கிறது கெட்டு போயிடும். அதனால் சரியாக பிரித்து நேரத்தை செலவிட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதோட இந்த ஒரு மாதத்தில் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. என்னது ஒரு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்னிராசியில் புதன் உச்சமடைகிறாரு. உங்களுடைய சொந்த ராசிக்கு ராசி அதிபதி 3ஆம் தேதி வந்துட்டு உச்சமடைகிறார். அப்படிங்கும்போது இது ஒரு அற்புதமான ஒரு யோகம். ஏன்னா ராசிக்கும் அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கும்போது அவர் உச்சமடைகிறார் அப்படிங்கிறது உச்சபட்ச ஒரு நன்மைகள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான்.
அதோட எதிர்பார்த்த ஒரு தொகை அப்படிங்கிறது உங்களுடைய கைக்கு வந்துடும். அழியாத புகழுக்கு அஸ்திவாரம் அமைச்சிக்கலாம். வாழ்க்கையில் நீங்கள் எது எதெல்லாம் பெரியது ஒரு லட்சியமாக வச்சுருந்தீங்களோ, ஒரு கார் வாங்கணும், ஒரு பங்களா வாங்கணும், இல்லை இவ்வளோ பணம் சேர்க்கணும், இந்த பிள்ளைகளை நல்லது ஒரு படிக்க வச்சு பார்த்துடணும், இல்லை ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து பார்த்துடணும், நம்ம பகை, அதாவது நம்மளை பகையாளிகள் முன்னாடி வாழ்ந்து காமிச்சிடணும், நம்மளை லேசாக எடப்பட்டவங்க அவங்க நமக்கு மேலே, அதாவது நம்ம பெரிய அவங்க மூக்கு மேலே வளர வைக்கிற அளவுக்கு வளர்ந்து காமிச்சிடணும். இந்த மாதிரி பல கனவுகள் இருந்திருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி லட்சியங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற அஸ்திவாரம் அமைக்க போகிற ஒரு காலகட்டம். நிறைய புது ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது வரும். வியாபாரத்தில் இருக்கேன், தொழிலில் இருக்கேன் அப்படின்னா ஒரு பெரிய அளவிலான ஒரு நிறுவனங்கள் அப்படிங்கிறதுலேருந்து உங்களுக்கு அழைப்புகள் அப்படிங்கிறது வரும். நமக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும். இவ்வளோ பெரிய கம்பெனிலேருந்து நம்மளை வேலைக்கு கூப்பிடுவாங்களா, பரவாயில்லையே, இதெல்லாம் பார்த்தா ஒரு காலத்தில் நம்ம வாய் பிறந்து பார்த்துட்டு இருந்தோம், இப்போ அந்த இடத்துலேயே நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் ராசிக்குள்ளேயே இருக்கார். விரயஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் ராசிக்குள்ளேயே இருக்கும்போது அரசு வழி விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் வரும். அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய ஒரு வரி, இல்லை ஒரு கரண்ட்டுக்கு பில்லு கட்டுறேன், இல்லை ஒரு தண்ணி பில்லு கட்டுறேன், இதெல்லாம் வந்துட்டு நேரம் பார்த்து கரெக்டாக கட்டிவிடணும். இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு தாமதம் ஏற்பட்டு அதுக்கு ஒரு 10 ரூபா ஃபைன் போட்டு நம்ம கட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதோட புரட்டாசி 3ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் பகவான் போகிறாரு. தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சியில் உட்கார்றாரு. 2க்கும் 9க்கும் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்படிங்கும்போது நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது உயரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. நல்லதொரு நேரம் அப்படிங்கிறது இதுதான். அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது கூடும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒர்த்தாகும். யார்கிட்டயாவது பணம் கொடுத்து இருந்திருப்பீங்க, வராமல் இருந்திருக்கும், இல்லை எங்கேயாவது வாங்கியிருப்போம், நம்மளால் கொடுக்கவே முடியலை, நானும் எவ்வளவோ கடன் அப்படிங்கிற அடைச்சி விட்டேன்டா, இவன்ட்ட வாங்கின காசை மட்டும் கொடுக்கவே முடியலை, கரும முதல்ல அதை வந்து தூக்கி எறியணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு காசு அப்படிங்கிறத விட்டு எறிஞ்சிடலாம். எப்பா இந்தாப்பா, இனிமேல் உன் கடன் எனக்கு வேணாம்ப்பா, இந்தா வச்சுக்கோப்பா, நல்லபடியாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி யாருக்காவது ஜாமீன் ஜவாப்தா இதெல்லாம் ஏற்றுக்கிறது இருப்பீங்க. நம்ம ஒருத்தவங்க கடன் சொல்லி வாங்கி கொடுத்துருந்துருப்போம், ஏதோ அர்ஜென்ட்னு சொன்னாங்க, வைத்திய செலவுன்னு சொன்னானே, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கஷ்டம்னு சொன்னானே, நம்மக்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துடிச்சு போயிட்டு யார்கிட்டயாவது நம்ம போயிட்டு பேசி கீசி ஒரு ஜவாப்தாரி ஒரு ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துருப்போம். அவன் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பான். இப்போ நம்ம கடந்து தடுமாறுறோம், அட போங்களா இப்படி தான்டா ஜாமீன் பேர்லாம் போடவே கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி மாட்டியிருந்திருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி காசு பணம் அது எல்லாமே வசூலாயிரும். அந்த மாதிரி புது வீட்டுக்கு குடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வரும். அதற்கான முன்னெடுப்புகள் அப்படிங்கிறத செய்யலாம். எலி வலையானாலும் தனி வலையாக தான் இருக்கணும். வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் நான் வந்துட்டு ஹவுஸ் ஓனர் போயிட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது. ஒரு மட்டும் மரியாதை இல்லை, மாதம் ஆனால் நாள் தவறாமல் வாடகை கொடுத்தாலும் கூட எதற்கு எடுத்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வரும். சொந்த வீட்டுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறத செஞ்சிடலாம். ஒரு மனை வாங்கி போடுறது, இல்லை வாங்கி போட்ட மனையில் போர் போடுறது, இல்லை ஒரு அஸ்திவாரத்தை தோன்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் செஞ்சிருவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் உள்ளவங்க, ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், இத்தனை நாளைக்கு தான் அடுத்தவனுக்கு முட்டி அடிக்கிறது, நம்ம சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க சொந்ததொரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோசனை அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்தில் வரும். செய்யலாம், தப்பு கிடையாது. குரு பார்வை ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தொழிலாளிகள் கிட்ட எல்லாத்துலேயுமே முதலாளிகளாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதாகவும் இருக்கும். புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் போகிறாரு. அங்கே சுக்கிரனோட சேர்ந்துக்கிட்டு ராசி அதிபதி புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறத ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. புது முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்க வெளிநாடு போகலாம். கட்டிட திறப்பு விழா, புதுமுனை புகுவிழா இது எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது செய்யலாம். சுப காரியங்கள் நிகழ்த்துறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி 20ஆம் தேதிக்கு மேலே தான். இந்த ஒரு மாதத்தோட கடைசியில் குரு பகவான் 29ஆம் தேதி ரிஷபராசியில் வக்கரகதி அடைகிறாரு. அதுக்கு நாம் குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறத தனியாக கொடுப்போம். அதில் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கா என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த ஒரு மாதம் முழுக்க மாமிச உணவுகள் அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.